வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. இந்தியாவின் ஜனநாயக திருவிழாவான மக்களவை தேர்தலில் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும் என தமிழக அரசு அனைத்து தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்களை தவிர அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையை தமிழக அரசு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் விடுப்பில் உள்ள அரசு ஊழியர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்தாமல் இருந்தால் அவர்களின் விடுமுறை ரத்து செய்யப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு உள்துறை செயலாளர் அமுதா வெளியிட்டுள்ள அறிவிப்பில், விடுமுறை அளித்தும் வாக்களிக்காவிட்டால் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறையை சேர்ந்த ஊழியர்கள், உள்துறை மற்றும் மதுபான கடை ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்படும் என்று அறிவித்துள்ளார். அதேபோன்று வாக்களிக்காத ஊழியர்களின் விடுப்பு கணக்கிலிருந்து ஒரு நாள் விடுமுறை ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இது அரசு ஊழியர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது, ஓட்டு போடாத அரசு ஊழியர்களிடையே. மேலும் இது போன்ற அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க டெக்னாலஜி.